வணக்கம் நண்பர்களே, நான் மெக்கானிக் இளங்கோமணி பேசுகிறேன். இன்றைக்கி நம்மளுடைய யூடியூப் சேனலில் எந்த வண்டி பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்மக்கிட்ட வந்து ஒரு Pulsar 150 வந்து கஸ்டமர் கம்ப்ளைண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வண்டி வந்து நான் இப்போ தான் இன்ஜின் வேலை பார்த்தேன். கிட்டத்தட்ட இன்ஜினுக்கு புது ஜாமான் மட்டும் நான் தான் வந்து ஒரு 19,500 ரூபாய்க்கு வாங்கி கொடுத்தேன். ஆனால் வண்டியில் வந்து எல்லாமே நல்லா இருக்குனே, ஆனால் வண்டி ஓட்டும் போது இன்ஜின் வந்து ரொம்ப வைப்ரேஷன் சவுண்டு கேட்குனே அப்படிங்கிற மாதிரி சொன்னார். ஆனால் இந்த வண்டியை வேலை பார்த்த மெக்கானிக்கு எல்லாமே புதுசு போட்டிருக்காரு. பார்க்கும்போது தெரியும் நமக்கு வந்து செல்ஃப் மோட்ரு புதுசு போட்டிருக்காரு, நமக்கு பேரல் கிட்டு புதுசு போட்டிருக்காரு, டைமிங் செயின், இந்த கீரலோடு பல்லு, இந்த உள்ள வர பல்லு, கிளச்சு அசம்பிளி எல்லாமே பண்ணியிருக்காரு. ஆனால் இந்த வண்டியில் வந்து டைமிங் வந்து மிஸ் ஆகிருக்கு. டைமிங் வந்து கீரலோட பல்லில் வந்து டைமிங் மிஸ் ஆகிருக்கு. இப்போ நம்ம வந்து இந்த வண்டி இன்ஜின் வேலை பார்த்தோம்னா டைமிங் வந்து கரெக்டாக வச்சா தான் இன்ஜின் வந்து நல்லா ஸ்மூத்தாக இருக்கும். இந்த Pulsar 150 பொறுத்தளவு இந்த டைமிங் பார்க்கும்போது தெரியும், இந்த கிராங்கில் வந்து இந்த பல்லில் ஒரு கோடு, இந்த இன்ஜினில் வர ஒரு கோடு, மேலே பிஸ்டனை வந்து நம்ம டாப்பில் வச்சு இந்த ரெண்டு கோடும் ஒன்று போல் இருக்கான்னு பார்த்துட்டு, ரெண்டாவது வந்து இந்த கீரலோடு மாட்டும் போது தெரியும் இந்த டைமிங் வந்து இந்த பல்லு வந்து இந்த இடத்துல இருக்குது. ஆனால் இது மூணு டைமிங் மாறி இருக்குது. இந்த கிராங்கில் வந்து இந்த இடத்துல இந்த கோடு தெரியுதா, இந்த கோடுக்கு நேராக இருக்கணும். இந்த புள்ளி மார்க் வந்து இந்த கோடுக்கு நேராக இருக்கணும். அப்போ தான் வந்து டைமிங் வந்து ஒன்று போல் இருக்கணும். இந்த மாதிரி வந்து மூணு பல்லு மாறி இருக்கிறனால தான் நமக்கு வந்து வண்டி ஓட்டுறதுக்கு ஸ்மூத்தாக இல்லை. அப்படிங்கிறப்ப நம்ம வந்து இப்போ இதை கலட்டி மறுபடியும் ஒன்று போல் டைமிங் வச்சு மாட்டினோம்னா வண்டி வந்து இன்ஜின் வந்து நல்லா ஸ்மூத்தாயிரும். நம்ம எப்போயுமே பார்க்கும்போது இந்த கீரோடு பல்லுனா Pulsar 150னா குறைஞ்சது வந்து ஒரு 15,000 கிலோமீட்டர் இல்லை ஒரு 10,000 கிலோமீட்டருக்கு ஒருக்க கலட்டி இந்த கீரோடு பல்லு உள்ளே ஒரு ஃப்ரீங்கி எல்லாமே மாற்றி இந்த டைமிங் எல்லாம் கரெக்டாக வச்சு மாட்டினோம்னா இந்த Pulsar 150 பொறுத்தளவு இன்ஜின் சவுண்டு வந்து நல்லா ஸ்மூத்தாக இருக்கும் நண்பர்களே. இந்த வண்டியில் வந்து டைமிங் மாறினதுனால தான் இன்ஜின் சவுண்டு வந்து வித்தியாசமாக இருந்திருக்கு. இப்போ நம்ம இதை கரெக்டாக வச்சு மாட்டினோம்னா இன்ஜின் சவுண்டு நல்லா அரெஸ்ட் ஆயிரும். அது போக பார்த்தீங்கன்னா இந்த வண்டியில் வந்து ப்ளக்கு ஹோல்ட்ரு, இந்த Pulsar 150 பொறுத்தளவு நிறையா வண்டியில் வந்து ப்ளக்கை கழட்டினா தெரியும் உள்ளே ஃபுல்லாமே வெறும் துரு பிடிச்சிருக்கு. ஆனால் துரு பிடிச்சது இல்லாமல் இந்த ப்ளக் ஹோல்ட்ரு உள்ளே பார்க்கும்போது தெரியும், ப்ளக் ஹோல்ட்ரு வந்து பாசம் பிடிச்சிருக்கும். இந்த Pulsar 150 எல்லா வண்டியிலும் பார்க்கும்போது இந்த வண்டிக்கு மட்டும் இந்த ப்ளக் ஹோல்ட்ரு உள்ளே வரனால என்ன ஆகும்னா அந்த தண்ணி இறங்கி இந்த மாதிரி வந்து ப்ளக் ஹோல்ட்ரு வந்து பாசம் பிடிச்சிருக்கும். அப்படிங்கிறப்ப ப்ளக்குக்கு வந்து சரியாக வந்து ஃபார்க்கு போகாது. அப்படிங்கிறப்ப இந்த ப்ளக் ஹோல்ட்ரு இந்த வண்டியில் வந்து நம்ம மாற்றிடுவோம். இந்த கம்ப்ளைண்ட் வந்து Pulsar 150 ஃபுல்லாமே இருக்கும். ஏன்னா இந்த ப்ளக் ஹோல்ட்ரு உள்ளே வரனால இன்ஜின் ஹீட்டு ரொம்ப ஏறுறனால தண்ணியை இறங்குறதுனால இந்த மாதிரி பாசம் பிடிச்சிரும் நண்பர்களே. இதையும் வந்து நம்ம கரெக்டாக செக் பண்ணி மாட்டிடுவோம். அதான் இன்றைக்கி இந்த வேலை வந்ததுனால இந்த கீரோடு பல்லு டைமிங்கை பற்றி ஒரு சின்ன பதிவாக தான் வச்சுருக்கேன் நண்பர்களே. நன்றி, வணக்கம் நண்பர்களே.